ஆத்துலையோ ஆடுதடி ஓடுதடி வாழகையும் ஓடுதடி அன்பே ஓ சேலே. நீ முன்ன நடக்கையிலே சிமெண்ட் மேட கூடாது இருதடி பின்னாலே குத்தி கிரி கிரியே உன் கத்தி விழி பார்வையிலே.
யார் யா நீ பாடுற வாயை பத்திக்கிட்டு சொந்தமா சிறுத்தா காலில் ஓட்ட கரச கட்டணும்னா சேலையில் ஓட்ட சவ கட்டணும்னா அவனா இவனா ஆத்திரமா அவ வீட்டு.
அதையும் ஒரு ஃப்ளோவில் சொல்லுங்க. இவ்வளவு வேகமா சொன்னீங்கல்ல, ஆத்திரமா சொல்லு, நல்ல பொம்பளை இருந்தா சொல்லு, சொல்லுமா, லைவ் வேற ஓடுது, சொல்லு டக்குன்னு.
ஏங்க ஆ ஏன் எங்களுக்கு சொல்றதுக்கு என்ன பயமா? அவ்வளோ பெரிய சினிமாலே சொல்லிட்டாங்க.
ஆத்திரமா
எங்க வீட்டு மூத்த மருமகனான்னு கேட்க வந்தேன்.
அந்த பயம் இருக்கணும். கூப்பிடுறான மலை
டண்டனகர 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 ஏ டண்டனகர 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 டண்டனகர. திண்டுக்கல்ல திண்டுக்கல்ல மதுரை ஜில்லா எனக்கு என்கிட்டதான் கொஞ்சம் பேச கொஞ்ச நேரம் ஒதுக்கு. நாமி கல்லு ஆட்டுக்கல்லு ஆத்தோரம் மணிக்கல்லு ஐயா மாறு துவச்சு பாரு அசையாத கருங்கல்லு.
மனச பறி கொடுத்தண்டி என் மங்கைய கூந்தலுக்குள்ளே மல்லிகை மேல் ரோசா வச்சு என்ன முடிக்குள்ள மறைச்சவளே.
ஆ ஏ நகர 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 நகரடா நாளைக்கு குளிக்க மினிக்கு வரும் தங்க தேரடா. ஏ நகர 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 நகரடா நாளைக்கு குளிக்க மினுக்கும் தங்க தேரடா. திண்டுக்கல்ல திண்டுக்கல்ல மதுரை ஜில்லா எனக்கு என்கிட்டதான் கொஞ்சம் பேச கொஞ்ச நேரம் ஒதுக்கு. உடம்ப பாரு சந்தன காடு நீங்க தான் நான் வீரப்பனாலே இதுக்கு வாஸ்து இந்த பைய பாக்குறான் கிடைச்சா போதும் சட்டத்தை ஏத்துறான்.
அடி சதுக்காத அப்படி சதுக்காத இங்க சதுக்காத செப்பு சொல்லையே ஒரு ராத்திரிக்கு என்ன வேலையே உன் தங்க முகம் மிடுமிடுக்குதடி உடம்பு பப்பாளி போல் வள வளக்குதடி.
வேட்டைக்கு நான் வைக்க பொடி போதையினா பொண்ணு பொடி தோசைக்கு தான் கரக்குடி ஆசைக்கு தான் என்ன பொடி சோகத்துக்கு நிவாரணம் மோகத்துக்கு நிவாரணம் சுத்திக்கலாம் அந்த நான் பேசிக்கலாம் வரப்பு. நகர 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 நகரடா நாளைக்கு குளிக்க மினிக்கு வரும் தங்க தேரடா. ஏ நகர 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 நகரடா நாளைக்கு குளிக்க மினுக்கும் தங்க தேரடா. திண்டுக்கல்ல திண்டுக்கல்ல மதுரை ஜில்லா எனக்கு என்கிட்டதான் கொஞ்சம் பேச கொஞ்ச நேரம் ஒதுக்கு. உடுத்த வேணும் காஞ்சி பட்டுதான் உரசி பாரு தங்க கட்டி மணக்க மணக்க மதுரை மல்லி வாங்கித்தான், மஞ்ச தாலி மேல தலை சேரத்தான்.
அடி நாடு விட்டு அப்படி நாடு விட்டு இங்க நாடு விட்டு நாடு வந்த சிரிக்கி உன்னை வச்சிருக்க நெஞ்சுக்குள்ள இருக்கி இருக்கி பறக்கு பழம் போல் இருக்க பெருத்து இருத்து உன்னை விற்க போற கீத்து கீத்தாறுத்து.
கல்ல கொல தெப்ப கொலம் நடந்து வர்றோம் நீச்ச கொலம் பட்டாயிலா தெளிப்பு நீளம் தொட்டா இது புளிப்பு வர்றோம் கட்டாங்கற கட்டப்புள்ள கூட்டணியும் பேச போன கட்டாயமா கட்டாயமா என்னங்க வரும்?
கட்டாயமா என்ன வரும்? நம்ம கருமாரியை கேட்டா கரெக்டா சொல்லுவாப்புல.
இங்க வாங்க, நீங்க தான் அதுக்கு சரியான ஆளு.
அவருக்கு தான் நல்லா வரும்.
எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சாகணும்.
என்ன?
கட்டாயமாக என்ன வருங்கிற ரெண்டாவது பிரச்சனை.
சரி,
உங்கள்கிட்ட கேட்கறது மாதிரி உங்கள் கன்னத்தை பிடிச்சி அழகா அப்படி இப்படிங்கிறது என்ன காரணம்?
ஆ ஆஹா, அது வந்து லவ்ஸ்.
எப் எப்போ இதெல்லாம் நடந்துச்சு?
பாட்டில் லவ் பண்ணுறோம். பாட்டில் லவ் பண்ணா தாங்க பாட முடியும். கண் கண்ணத்தை தானங்க பிடிச்சிச்சு.
சரியில்லைப்பா, சரியில்லை.
ஏ ஹலோ, என்ன கேட்டா என்ன சொன்னீங்க?
ஆ, எப்போ கட்டாயமாக என்னப்பா வரும்?
கட்டாயமா என்னங்க வரும்? என்னப்பா வரும்?
உன்ன மாதிரி அழகான பெண்களை பார்க்கும்போது ஆஹ, எங்கள் கருமாரி சரவண மாதிரி ஆளுக்கெல்லாம் ஏக்கம்தான் வரும்.
கட்டாயமா தூக்கம் வருமா? எப்படி வரும்?
வராதா?
கட்டாயமா மூடு வர்ற முட்டாளுங்க போத வர நகர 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 நகரடா, நாளைக்கு குளிக்க மினிக்கு வரும் தங்க தேரடா. ஏ நகர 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 நகரடா, நாளைக்கு குளிக்க மினுக்கும் தங்க தேரடா. திண்டுக்கல்ல திண்டுக்கல்ல மதுரை ஜில்லா எனக்கு என்கிட்ட தான் கொஞ்சம் பேச கொஞ்ச நேரம் ஒதுக்கு. தானா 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 நானா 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 நானா.
மாட்டு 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 மாட்டு.
ஆத்தி, அது சரி.
இது சரியில்லை.